வணக்கம், welcome to Insight Astrology. இந்த ஜூன் மாதம் கிரகங்கள் எங்கெங்கே இருக்குன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். குரு பகவான் ரிஷப ராசியில் இருக்க போகிறாரு, கேது பகவான் கன்னி ராசியில் இருக்க போகிறாரு, சனி பகவான் கும்ப ராசிலையும் ராகு பகவான் மீன ராசிலையும் இருக்க போகிறாரு. செவ்வாய் பகவான் மாத தொடக்கத்தில் மேஷ ராசியிலிருந்து 27ஆம் தேதி வந்து ரிஷப ராசிக்கு நகர்றாரு. சூரியன், சுக்கிரன், புதன் இவங்க 3 பேரும் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சிக்கிறாங்க. கடகராசிக்கு இந்த ஜூன் மாதம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷனில் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக தான் இருக்கும். உங்களோட மனசு வந்து தேவையில்லாத விஷயத்தில் வந்து கவனத்தை செலுத்த போகிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் மனசை வந்து சரியான திசையில் வச்சு நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சிங்கன்னா உங்கள் கல்வியில் நீங்கள் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் ஆகிற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடினமாக உழைச்சிங்கன்னா நீங்கள் வெற்றியை பெறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அரசு துறைகளான வேலைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இரண்டாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உங்கள் மூதாதையாரோட சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவங்களோட வியாபாரத்தில் நல்ல ஒரு வெற்றி பெறலாம். உங்களோட குடும்ப வருமானத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு புதிய தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட மூத்த சகோதரர் மூலிமா உங்களுக்கு ஆதரவு நிறைய கிடைக்க போகுது. இது மூலிமா உங்கள் குடும்ப வருமானம் அதிகரிக்கவும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒன்று சேர்ற மாதிரியான ஒரு விழா ஏற்பாடு செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதன் மூலிமா குடும்பத்தில் வந்து ஒரு மகிழ்ச்சி, அமைதி நிறைஞ்சதாக இருக்க போகுது. திருமணமானவர்களாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லவ் அஃபேர்ஸில் இருக்கிறவங்க ஏற்கனவே நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்கன்னா உங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து இன்னும் நல்லா ஒரு பாண்ட் ஆகிறதுக்கு, நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் கொண்டு போகிறதுக்கு இந்த டைம் பீரியட் ஒரு நல்ல டைம் பீரியட். அது தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு வேலையில் நல்லா வலுவடைய போகுது. நல்ல பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் மேனேஜர்ஸோட ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதன் மூலிமா உங்கள் வேலையில் நீங்கள் வந்து நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு, மேன்மை அடையிறதுக்கு, உங்களோட இடத்த வந்து உறுதி செய்யறதுக்கு, ஒரு வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் பணியிடத்தில் வந்து நீங்கள் எந்த சர்ச்சையிலையும் சிக்கல்லையும் சிக்காமல் செயல்படணும். இல்லைனா எல்லாமே வீணாகிடும். சனி பகவான் 8ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களோட மனமும் உடலும் வந்து அலைச்சல் அதிகரிக்க போகுது. நல்லா விழிப்புணர்வோட எச்சரிக்கையோடு இருந்தீங்கன்னா நல்ல உடல் பழக்க வழக்கம், நல்ல எக்ஸசைஸ், நல்ல ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட்றது பழக்கம் இருந்ததுன்னா உங்கள் ஆரோக்கியத்தை வந்து நீங்கள் நல்லா வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பிஸ்னஸ் பீப்புளுக்கு இந்த மந்த் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக தான் இருக்க போகுது. நீங்கள் செய்கிற பிஸ்னஸில் rules and regulations, laws, government லாஸ்லாம் ஏதாவது இருந்ததுன்னா அது கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைன்னா அது வந்து உங்களுக்கு பின்னாடி பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இதை வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா உங்கள் தொழில் வந்து படிப்படியாக முன்னேறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு மேற்பட்ட பகுதிகளிலேருந்து உங்களுக்கு வருமானம் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்கிற வியாபாரத்தில் செல்வம் பெருகும். வேலையில் பதவி உயர்வு கிடைக்கிறதுனால சம்பளம் கூடும். பங்குச்சந்தையில் வந்து ஏதாவது பணம் முதலீடு செஞ்சீங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல நிதி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது தவிர அரசு துறையிலேருந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வாழ்த்துக்கள்.